திருத்தணி மலையில் வாழ்பவரே. மாவட்ட சோலையிலே நீல குயில் வாழ்விட்டு கூவுதையா. மாவட்ட சோலையிலே நீல குயில் வாழ்விட்டு கூவுதையா. எத்தனை குஞ்சுக்குள்ள கண்டப்பா எத்தனை நாள் இருப்பேன்? குஞ்சுக்குள்ள கண்டப்பா எத்தனை நாள் இருப்பேன்? விடுத்து தருமையா திருத்தணி மலையில் வாழ்பவரே. விடுத்து தருமையா திருத்தணி மலையில் வாழ்பவரே. மாவட்ட சோலையிலே நீல குயில் வாழ்விட்டு கூவுதையா. மாவட்ட சோலையிலே நீல குயில் வாழ்விட்டு கூவுதையா. கல்லு மர மேல கௌதாரி மெல்ல நடக்குதையா. கல்லு மர மேல கௌதாரி மெல்ல நடக்குதையா. விடுத்து தருமையா திருத்தணி மலையில் வாழ்பவரே. மாவட்ட சோலையில் நீல குயில் வாழ்விட்டு கூவுதையா. மாவட்ட சோலையில் குயில் வாழ்விட்டு கூவுதையா. கூவுதையா. யாருங்க அழகி?
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, அக்கா மக வந்து நின்னா முன்னாடி. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, அக்கா மக வந்து நின்னா முன்னாடி.
ஜோதி.
எப்பொழுதோ காதல் ஒளி கண்ணாடி, அத உடைச்சிடாம மாத்திக்காத எல்லாடி. என் அக்கா பொண்ணு அஞ்சல பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில, அட கொஞ்சம் கூட கொஞ்சல.
அட டாவு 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 டா. பாண்டி மாத்து முகேந்தி தூக்கி மாத்துக்கு நீ டாவுடா டாவுடா
வார புஷ்பாணி
யாரு யாரு யார் யாம யாரு யாமா யாரு யாமா யாரு யாம?
ஓ ஓ பல்ல கட்டி அடிக்கிறப்பா.
ஏ மாமா, நாட்டுன்னு கோவமா?
ஐயோ அம்மா, நீ மாமான்னு கூப்பிட்டியா இல்லையோ, இந்த ஆற்காடு செருப்பால 60 மண்டலம் அடிச்ச மாதிரி இருக்குதுமா.
நாட்டுன்னு கோவமா? ஆமா. யார் அடிச்சா வருகிறா?
அடாடா டேய் டேய் மாதவா, அடிச்சு போடுறா சான் சட்டி.
என்னடா
டேய் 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 ஐயோ,
என்னது சான்ஸ் என்னது சான்ஸ்
பல நாள் பகை இன்று முடிந்த.
அதான் நெடுநாள் பகை நீ காட்டுறியா?
இந்த மாதிரி உன்னை பார்க்கும் பொழுது
ஏமே ஐயோ அம்மா, அது சாமி டேய்.
என்னது இந்த
ஐயோ
ஏ புகழேந்தி, அதுதான்பா காதலு.
மாதிரி உடலா
அம்மா, ஜோதி வீசுத பொட்டிக்காரா, ஜோதி வீசுத.
எப்படி இருக்குது? என்னை பார்க்கிற பொழுது உனக்கு எப்படி இருக்குது?
அம்மா அருமை சைலண்ட். அம்மா அருமையா இருக்கிறம்மா.
எப்படி?
ஏமா இவ்வளவு நேரம் நான் ஆடுறேன், எனக்கு எதுவும் ஆட மாட்டேன், நீ ஆடும் போது மட்டும் குச்சி குச்சி இல்லாதாம்மா.
என்னது அது? என்னது அது?
ஐயோ, அந்த செயின் நெக்லஸ் எல்லாம் சொல்றாங்க.
அப்படி சொல்லு. ஆடுனா ஆடுதா?
உங்க அம்மா தாலியா.
உங்க ஓத்தாளுக்கு ஆடலையா இல்ல உங்க அக்கா தங்கச்சி ஆடலையா? அங்க போய் பாரு. எனக்கு அது ஆட்சி போன ஆட்சி போன மூஞ்சியா, ஆட்சி போன மூஞ்சில இங்க வாயா ஐயா.
ஓ ஐயோ, டேய் டேய்
நாட்டுன்னு கோவமா?
அவன் கெட்ட கேடுக்கு ரெண்டு பொண்டாட்டிப்பா.
அம்மா,
அவன் கெட்ட கேடுக்கு ரெண்டு பொண்டாட்டி.
யோ, நான் அச்சவனு கோவமா?
நான் குத்தா ரெண்டு அடிக்கிறேன், நீ குத்தா ரெண்டு அடிக்கிற. ஏமா அந்த ஆள் பத்தி மிருதங்காரன் ஒண்ணு படுக்க வச்சு அடிக்கிறான், ஒண்ணு நிக்க வச்சு அடிக்கிறான்.
என்னத்தா என்னத்தா என்னத்த போட்டு அடிக்கிறான்? என்னத்த போட்டு அடிக்கிறான்?
தொழில்ரா தொழில்ரா.
டேய் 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 டேய், இந்த கத்திய ஒஞ்சு போடல.
என்னத்த போட்டு அடிக்கிறான்?
டேய்
என்னத்த போட்டு அடிக்கிறான்? சும்மாவா?
அடாடா. ஏமா என்னைக்குமே சொல்றேன் பாரு, பெண்களா பிறந்தா நீங்க அடிக்க கூடாது.
ஏன் நான் அடிக்கூடாது?
அது பெண்களா பிறந்தா மகனை நீங்க அடிக்க கூடாது.
ஆமா, அச்ச.
நீங்க பெண் என் அத்தை. ஆனா மகனை நான் அடிச்சுன்னு வச்சுக்க தண்ணி வந்துரும் கண்ணுல.
ஆமா, எங்க வரும்? எங்க வரும் தண்ணியா?
ஐயோ டேய் டேய் பாரு.
டேய் புகையாண்டி, இவ்வளவு வந்து வாங்குறியாப்பா? வயிற்றுக்கு என்னதான்ப்பா சாப்பிடுறேன்?
அடா யார் ராஜா, என் சீமா, டேய் என்னை இவ்வளவு நேரம் யாரு கேட்கலையாடா? டேய் என்னை பார்த்து கேட்கலையாடா இந்த கேள்வி?
கேள்வியிலப்பா கேள்வி.
கேள்வி ஏடா இந்த உதவாரம் பத்தியா? நான் சாப்பாடு சாப்பிடுறேன், என்ன அடிக்கிறா பத்தியா? அவன்
நேத்தியா சொல்றாங்க, நேத்தியா சொல்றாங்க, நேத்தியா சொல்றாங்க.
பிரியாணி பிரியாணி.
பிரியாணி பீஸா பர்கரு.
அப்படி சொல்ல என்ன அர்த்தம்? சொல்லமா? ஏய் ஏய், சொல்லமா சொல்லமா சொல்லமா.
சாப்பிட்றா.
என்னடா ஒரு ஆட்டமா? எவனோ எவன் பெத்த புள்ளைய தான் பெத்த புள்ளையா அதை பண்ணியா?
ஏமா ஏமா ஏமா, அது பாருமா.
பண்ணுவியா?
ஏமா மூத்திரம் வந்ததுமா, வாடாமா.
என்ன ஆட்டம்?
ஏமா
என்னை பார்க்கின்ற பொழுது உனக்கு ஆசை வரவில்லையா?
எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி?
அடி கண்ணே பூங்காவாமா. வலிக்கிட்டா பயங்கரமா என்ன பண்றதுன்னு தெரியல.
கண்ணியே பூங்காவானோ அப்பா எங்க நீ நானோ கண்ணியே பூங்காவானோ.
கண்ணே பூங்காவனா.
அண்ணியா பூங்காவனம் உங்க அப்பா எங்க?
சபரி, எங்க அப்பாவா போயிட்டு வேலைக்கு போறியா?
எட்டு குடும்பம் ஏன் போயிட்டாங்க இருந்தாலே ஒழுங்கா சனிய.
டப்பா எடுத்து வரியா பின்னாடியா? ஏன்?
ஏன் தெரியுமா சொல்றேன்?
ஆமா, ஏன்
அடி உனக்கும் எனக்கும் பொருத்தமே, எங்க அப்பா பார்த்தா வருத்தமே. அடி உனக்கு எனக்கும் இஷ்டமே, எங்க அப்பா பார்த்தா கஷ்டமே. கொஞ்சம் இருட்டு வேலை, இருட்டு வேலை, யாரும் இல்ல சமயம்.
ஏன் பண்ண போற? என்ன பண்ண போற?
நம்ம ரெண்டு பேரும்
கண்ணு
நம்ம ரெண்டு பேரும்
ஏ சக்கலாக்கா
கச்சிங்கே கண்ணியே பூங்காவானோ.
அவர் என்ன வா வா என்று அழைக்கின்றதுடா.
இல்ல, நான் தான் இங்க உன்னை வர்ணிக்கிறேன்.
ஆமா,
அங்க போய்
பாம்பு உனக்கு வச்சு நினைக்கிறியா?
டேய், அவர் என்ன கூப்பிடுறது? பாம்பு என்னை அழைக்கின்றது வா வா என்றது.
ஏமா ஏமா,
காதலானது மோகமானது எனக்கு கண்ணு மறைக்குதுடா.
ஐயோ இல்ல ஏமா, எனக்கு அந்த காது வந்த கரமாந்திரமே நம்மளுக்கு தேவையில்லை. ஏமா நீ யாருன்னு சொல்லுமா. ஏமா இல்ல ஏமா வேணாம்மா, நம்மளால சமாளிக்க முடியாதுமா.
ஏன் என்ன உனக்குன்னா ஓடி எங்களுக்கு ஒண்ணா?
நம்மளால சமாளிக்க, நம்ம பாடி தாங்காதுமா அதெல்லாம்.
சரி, போலாம் போகட்டும். இது என்ன சபை?
தெய்வீக சபையான தேவச்சபை என்பார்கள்.
தேவர்களும் மக்களும் நிறைந்திருக்கக்கூடிய சபை தெய்வீக சபை.
ஆமா,
இந்த தெய்வீக சபையில வந்திருக்கூடிய நம்ம ஆதி இன்னார் இன்னார் விளக்கம் சொன்னால் தெரியும், சொல்லாவிட்டால் வாசானாய் மாலாய் கூடி வாசானை மலர்கள் சூடி வந்திட்டு சபையை நாடி பூசிடோ கண்கள் மின்ன கதம்பம் கஸ்தூரி மின்னு கண்டாலும் இவையாய் விட்டு
விளக்கமா சொன்னா தெரியும். ஆமா, தெரியாது முடியாது.
இதான்
நாடையும் அலங்காரித்து
அலங்காரித்தே.
இந்த யாழ் சபைதானிலே நான் செண்பகவல்லி மாறிடோ வாரே.
இதோ வந்தேன் செண்பகவல்லி மாது வழிபாடாகி வாரே செண்பகவல்லி மாது செண்பகவல்லி மாது செண்பகவல்லி மாது
அடாடாடா, சூப்பர்மா.
மாதவன் என்னடா ஆறு பீஸா தமிழ் வந்திருக்கூடிய மாதி இன்னார் விளக்கம்.
ஆரிமேன் அருமையா இருந்துச்சு. ஆமா, சொல்லுமா சொல்லுமா.
இது என்ன நாடு தெரியுமா?
அம்மா, இது வந்து தமிழ்நாடு.
தமிழ்நாடு. தாதி பெண்.
யாரு தோழி பண்ணா?
தாதி பெண். ஆமா.
அட ஏடி மாவாட்டோலாடி நீ?
என்னடா நான் மாவாட்டுற, நீ டப்பா தெரியா? பத்து பத்துக்கா டப்பா தெரியா?
மாவாட்டோலா நீ?
மாவாட்டுற நான் இல்லடா, என் தங்கை கிரகத்துல இருக்குன்றா.
ஓ, ஆ, ஏமா நீ ஏன் இந்த கதியாக்குற?
என்கிட்ட இல்லாம என் தங்கை கொஞ்சம் பாத்துட்டு வா.
உன் தங்கச்சி நல்லா இருக்குமா?
என்ன நல்லா இருக்குமாண்ணா?
இல்ல நல்லா இருக்குமான்னு கேக்குறேன்.
வா வந்து வா பாரு. நான் அழைத்த நேற்று சீக்கிரமா ஓடி என் தங்கை ஓடியா.
ஆ, பாக்கலாமா? ஆ, உன் தங்கச்சி கூப்பிட்டு வரேன். போ போ போ.
தேவி கருமாரியடி தேவி வந்தன் உன்னையடி தேவி கருமாரியடி தேவி கருமாரியடி தேவி வந்தன் உன்னையடி தேவி வந்தன் உன்னையடி தேவி கருமாரியடி தேவி வந்தன் உன்னையடி. ஊத்து காட்டு எல்லையிலே உண்டவழி கொண்டவனே, ஊத்து காட்டு எல்லையிலே உண்டவழி கொண்டவனே, ஊத்து காட்டு எல்லையிலே உண்டவழி கொண்டவனே. படவேட்டி எல்லையிலே
பரசவ பெற்றவளே பரதேசி எல்லையிலே பரசவ பெற்றவளே பரதேசி எல்லையிலே நீதியிலே நியமன மகனின்றே நீதியிலே நியமன மகனின்றே
பச்சைப்புறா
ஐயா பெரியவரே வணக்கங்க.
பலாலு குத்துருவேன்.
யார?
என்ன பார்த்து பெரியவர் சொல்றியே, பெரியவர் ஏமா பெரியவர் போல இருக்கிற நான் உன்னை பள்ளியா முளைக்கிறமா எனக்கு?
ஏய், யாருக்கு?
உன்னை எனக்கு
ஊருக்கு ஊருக்கு இதுதானே ஏமாத்துக்கு பள்ளி.
ஏமா சாமி, ஐயா சாமி, அம்மா விட்டுருமா அம்மா.
ஏ சாமி யாரு?
எட்டுதை வைக்க கூடாதுமா, ஒன்னா கூடாதுமா. அம்மா அம்மம்மா
ஏய், என் உடல் வயதில் மூத்தவன் என்று பெயர்னால் யார் மூத்தவன்?
மூத்திரதாம்மா. ஐயோ மூத்தவன் தான்.
மூத்தவன்.
அதான் அதான் அதான்
அதனால் பெரியவரே சொன்னா அதனால எப்படி எப்படிடா?
பெரியவங்க கூப்பிட்டாலும் எனக்கு பிடிக்காது. வேற மாத்தி மாத்தி கூப்பிடு.
சரி வணக்கம் தாத்தா.
ஆமா போடிங்க மொத்தா. ஏய் இல்ல என்ன பார்த்தா, இல்ல என்ன பார்த்தா உனக்கு தாத்தா மாதிரி இருக்குது.
யாரா? யாருங்க மொத்தா? என்னடா? ஏய்,
தாத்தா வேலை நீ பார்த்தாதான் அடங்க போற.
அதனால தாத்தாவும் ஆகாதா?
அதனால தாத்தா மட்டும் பிடிக்காது, வேற மாத்தி விடு.
சரி பெரியப்பா.
இல்ல எனக்கா இவ்வளவு பேர் பொண்ணு இருக்குது?
என்னடா
இல்ல எனக்கா இவ்வளவு பேர் பொண்ணு இருக்குது?
இருக்க கூடாதா?
ஏய் பெரிய கூடாது.
ஏய் சித்தப்பா.
ஏய் சித்தப்பா.
ஆமா, நான் அன்னைக்கே சத்தம்பா.
சாவு.
சித்த முன்னாடி நானு அப்பாவா யாரா?
சரி, சித்தப்பா ஆகாது.
வேற மாத்தி கொடு, வேற மாத்தி கொடு.
அண்ணா.
ஆமா, ஒராஞ்சில் பிறந்த நாடி உன் கூட நான் அண்ணன்.
என்னடா?
இல்ல மகனை, நீ அண்ணன் சொன்ன வச்சுக்க, அன்னைக்கே தான்.
ஏய் என்னது?
அதான் அதான் சமாச்சாரலாம்.
சமாச்சாரம்லாம். சரி, புகழேந்து தம்பி.
இப்பெல்லாம் கூப்பிட்டா பிடிக்காது. புகழேந்தி தம்பி.
ஏய்
என் பி விட்டா டேய் ஐயோ வந்து வாங்கி பாடுறா டே கண்ணா.
சரி, இதெல்லாம் ஆகாது. வேற எப்படிதான் உன்னை கூப்பிடுறது?
பிரம்மாக்கு எத்தனைமா?
பெருமா கூறுமா, ஆஸ்தமா கூறுமா, ரெண்டும் சேர்த்தால் மாமா.
ஆத்மாக்கு ரெண்டு சேர்த்து போடி.
ஏய்
நீ ஏமா அருமையா போச்சு.
அப்படியா?
ஆமா,
மாமான்னு கூப்பிட்டேன். அப்படின்னாலும் என்னை பார்த்தால் உனக்கு எப்படி இருக்கிறது?
மா நீ யாருன்னு சொல்லுமா.
சரி, இந்த அற்புதமான சபையில் வந்த பின்மாது யாரு தெரிகிறதா?
ஆமா, விளக்கமா சொன்னா தெரியுமா?
இது பெயரோ என்ன தெரியுமா?
பெயரோ என்னமா?
என்னுடைய பெயர் சித்திரவல்லி என்று அழைப்பார்கள்.
ஓ, சித்திரவள்ளி, அழகான பெயர்மா.
ஆமாம். அப்படிதான்.
அப்படியாகட்டும், புறப்படு புறப்படு போலாம்.